அப்ப
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாரு பாருங்க. கேனு கேனு கேனு
எட்டு
ஏதாச்சும் பேசுங்க டட்டி.
இருக்காங்க, நான் பேசுகிறேன். நீ ஆட்டோவில் போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்தாச்சுங்க. நீ இறக்கி வச்சுட்டு எல்லாத்துக்கும் போடணும் கேனு. இந்த கேனு தூக்கி இறக்குறதுலையே போதும் போதும் ஆயிருங்க. கையெல்லாம் அப்படியே வலிக்குங்க.
இறக்கிட்டீங்களா?
எங்கள் பாப்பா தூக்க சொன்னா என்னால் தூக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. கேனு அப்படியே வா பின்னாலே. இங்கே இன்னும் இந்த பாப்பா வந்துடுச்சுங்க. இந்த பாப்பா கேன் தூக்குறதுக்கு வருதுங்களாம்மா. வா வாப்பா, உடம்பு குறைஞ்சிரு. நான் பாரு முன்ன மாதிரி இருந்து இப்போ பாரு எப்படி அழைச்சிட்டும் பாரு குழந்தையாட்டம். லைவ் போட்டிருக்கிறேன். ஆமாப்பா, ஓரமாக நின்றுட்டாங்க. லைவ் போட்டிருக்கலாம்.
லைவ் லைவு
ஓரமாக நில்லு. பாருங்க, உடலை வேலை செய்யாதீங்களா இந்த மாதிரி கேன் தூக்குனா பாருங்க வேர்வையே வந்துருங்க. இதே கையில் வேர்வையே வந்திருக்கு பாருங்க.
போய் தூக்குங்க.
10 கேன் தூக்குனா போதுங்க. 10 கேன் தூக்குனா உடம்புக்கு நோயே வராதுங்க. அங்கேயே நிறுத்தாங்கண்ணா.
சபா,
பார்த்தீங்கன்னா என் பாப்பாக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்களாமா. இப்போ பார்த்தீங்கன்னா ஊருக்கு போகிறாங்களாமா. இந்த வேலையை யார் செய்வாங்க? கேனிலே யாருங்க கொண்டு போய் போடுவாங்க? நீங்களே சொல்லுங்க கமெண்ட்ல.
என்னால் செய்ய முடியாது. நான் இருக்கிறதும் ஒன்று தான், இல்லாததும் ஒன்று தான்.
ஏங்க பாப்பாக்கு லீவ் விட்டு ஏதோ ஒரு வேலை செய்யலாம்ல, வீடு கூட்டலாம், ஏங்க விலைக்கு கழுவலாம், ஏன் சாப்பாடு கூட செஞ்சு போடல.
அதெல்லாம் செய்யக்கூடாது. நான் சின்ன குழந்தை, அதனால் செய்ய முடியாது.
குழந்தைய வந்து செய்ய மாட்டாங்களா?
ஆமாம், நான் பெரிய உட்காந்துருக்கா பாருங்க. அக்ஷிட்ட சொல்லுங்க, அக்காட்ட சொல்லுங்க, அவன் தான் பெரிய பிள்ளை.
அக்காலாம் செய்ய மாட்டாத்தாங்க. அக்கா 10வது படிக்கிறா, பப்ளிக் பரீட்சை.
அப்போ நானும் செய்ய மாட்டேன். அவளுக்கும் இப்போ லீவு தானே? அவளுக்கும் இப்போ லீவு தானே?
லீவுதான், ஆனா பரீட்சை இருக்குல்ல.
பரிசைக்கு நான் என்ன பண்ணுறது?
பாத்தியில 90 கேனு ஒரு ஆட்டோவில். 90 கேன் நான் அங்கே போய் பிடிச்சிட்டு வந்து இங்கே வீட்டில் இறக்கி வச்சு அதையும் கொண்டு போய் போடணும்.
தனு நானும் உங்களை செய்ய சொன்னேன்.
அப்புறம் எப்படி தாங்க ஸ்கூல் ஃபீஸில் கட்டுறது?
ஆ கையில் கையில்.
வேலை செய்யணுமில்ல.
ஆமாம், அது நீங்கள் தான் செய்யணும், நான் எதுக்கு செய்யணும்?
இப்போ உனக்கு லீவு தானே, வா கீரை விற்கிற போகலாம் சாயந்தரம் வா.
ஆமாம். No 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 no
நீ பஸ் ஸ்டாப் நில்லு, நான் வண்டியில் கொண்டு போய் விற்கிறேன்.
no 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 no.
உனக்கு சாக்லேட் வாங்கி தரணுங்க.
அந்த 1 ரூபா சாக்லேட்டு நான் உங்ககிட்ட இப்போவே கேட்டு 100 ரூபாய்க்கு கூட வாங்குவேன். நான் நினச்சிட்டு இருக்கிறீங்க.
வேலை செஞ்சு வாங்கணுங்க.
அதெல்லாம் தெரியாது, நீங்கள் வேலை செய்யுங்க, நான் வாங்கிக்கிறேன்.
சும்மா வேலை செய்யாதையே போகணும். சும்மாவே வேலை செய்யாத சாக்லேட் வாங்கினா சாக்லேட் சாப்பிட முடியுமா?
அதுதான் டாடி.
இனிக்காது சாக்லேட்.
சரி, இனிமேல் நீங்கள் வேலை செய்யுங்க, நான் சாப்பிட்றேன், வாங்கி சாப்பிட்றேன். ஓகே?
நான் ஆல்ரெடி வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறேன்.
ஆ செய்யுங்க. அப்போ காசு கொண்டாங்க, நான் போய் வாங்க.
பாரு எப்படி இருந்தேன் பாரு, எப்படி ஆயிட்டும் பாரு.
அப்போ காசு கொண்டாங்க, வாங்கிட்டு திங்கிறேன்.
விவேக் சொன்ன மாதிரி எப்படி இருந்த இப்படி ஆயிட்டும் பாரு. நல்லா குண்டா இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த கேனை தூக்கி தூக்கி உடம்பெல்லாம் இழைச்சிருச்சுங்க. நீ அடுத்தது பூன்மெண்டா ஹார்லிக்ஸ் எல்லாம் குடிக்கணும், அப்போ தான் உடம்பு தேத்துங்க.
ம்.
நான் கட் பண்ணிக்க.